இங்க ஒருத்தர் கொரியர் டெலிவர் பண்ண ஒரு லேடி வீட்டுக்கு போறாரு. அவரை பார்த்ததும் இந்த லேடி திருடுன்னு சொல்லி கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவருக்கு ஒண்ணுமே புரியல. என்னோட டெலிவரி பேக்கேஜ்ல இருந்து நீ என் வாட்சை திருடிட்டுன்னு சொல்லி அக்யூஸ் பண்றாங்க. இவரும் இல்ல மேடம், நீங்க என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க, இது எனக்கு வந்து கிஃப்ட்னு சொல்றாரு. ஆமா அம்மா, இது கிஃப்ட் தான், ஆனா என் ஹஸ்பண்ட்க்கு நான் வாங்கின கிஃப்ட்னு அந்த லேடி சொல்றாங்க. இவங்க பண்ற ரகலையை பார்த்து பக்கத்து வீட்டுல இருந்தவங்க என்ன ஆச்சுன்னு கேக்குறாங்க. இவன் நான் என் ஹஸ்பண்ட் பர்த்டேக்கு வாங்கின ரோலெக்ஸ் வாட்சை திருடிட்டான், ஆன்லைன்ல ஆர்டர் போட்டேன், ஆர்டர் டெலிவர்னு வந்திருக்கு பாரு, ஆனா பேக்கேஜ் மட்டும் மிஸ்ஸிங். பார்த்தா இவன் கையில வாட்ச் இருக்கு. ஒரு சாதாரண டெலிவரி மேனுக்கு காஸ்ட்லியான ரோலெக்ஸ் வாட்ச் வாங்க ஏது காசுன்னு கேவலமா கேக்குறாங்க. இதெல்லாம் கேட்டதும் இந்த ஆளும் எனக்கு வந்து சில பார்சல் கூட ஆல்ரெடி மிஸ் ஆகியிருக்கு, இவன் தான் தேடிருப்பான்னு சொல்றாரு. எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாம யாரையும் அக்யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இவங்க சொல்றப்போ என் வாட்சை கொடுன்னு அவர் கையில இருந்து அதை பிடுங்குறப்போ தெரியாதனமா கால் தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க. என் மேலேயா கை வச்சுட்டேன்னு சொல்லி நைன் ஒனுக்கு கால் பண்ணி போலீஸை வர சொல்றாங்க. போலீஸ் வந்ததும் திருடினத்துக்கும் அடிச்சு கீழே தள்ளினத்துக்கும் சேர்த்து இவனை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. கூட இருந்தவர் ஆமா நான் பார்த்தேன், அவன் தான் தள்ளி விட்டான்னு சொல்றாரு. ஆனா இந்த லேடி மட்டும் இவர் திருடினத்துக்கு எந்த ப்ரூஃபும் இல்லை, பிளஸ் அவர் இவங்களை தள்ளி விடவே இல்லை. சொல்ல போனா அவங்க தான் இவர் அட்டாக் பண்ணாங்கன்னு இவங்க உண்மையை சொல்றாங்க. ஆக்சுவலி அந்த வாட்ச் எம்பிஏ முடிச்சதுக்காக லாஸ்ட் வீக் அவரோட அப்பா வாங்கி கொடுத்துருப்பாரு. எவ்வளோ சொன்னாலும் இந்த லேடி அவரை ஜெயில் அனுப்புறதுலேயே குறியா இருக்காங்க. வேற வழி இல்லாம போலீஸும் அவரை அரெஸ்ட் பண்ண போயிடுறாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ரிசிப்டை காட்ட சொல்றாங்க. அது த்ரீ வீக்ஸ் முன்னாடியே டெலிவர் ஆகியிருக்கு. அப்ப சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்ணி பாருங்கன்னு சொல்றாங்க. பார்த்தா அந்த லேடியோட பையன் தான் அவன் கேர்ள் ஃப்ரெண்டோட டேட் போறதுக்காக திருடியிருக்கான். உண்மை தெரிஞ்சதும் அந்த லேடி பையனை திட்டி எல்லாரும் முன்னாடியும் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சுட்டு வீட்டுக்கு போ, வந்து வச்சுக்கிறேன்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த லேடியும் அவர்கிட்ட நான் பார்த்து பார்த்து ஆசைப்பட்டு வாங்கின கிஃப்ட் மிஸ் ஆகவும் அவசரப்பட்டுட்டேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்குறாங்க. இவரும் பரவாயில்லன்னு சொல்லிடுறாரு. ஆக்சுவலி அவர் அரெஸ்ட் பண்ண போறப்போ கூட அந்த பையனும் அங்கே தான் இருந்திருப்பான். உண்மையை சொல்லாமலே நின்றுப்பான். அடுத்தவன் திருடினா மட்டும் திருட்டு, சொந்த பையன் திருடினா அதுக்கு பேர் என்ன? தன் பையனை மட்டும் சேஃபா வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. ஒருத்தவங்க பார்க்குற வேலை, அவங்களோட லுக்கு, அவங்களோட பொருளாதார சூழ்நிலை வச்சு யாரையுமே ஜட்ஜ் பண்ணக்கூடாது. ஏழையா இருக்கவன்லாம் திருடனும் இல்லை, பணக்காரனா இருக்கவன்லாம் நல்லவனும் இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் போட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.